ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU kitchen. இன்னைக்கு ரெசிபி சாம்பார் பொடி. ஃபர்ஸ்ட் என்னோட வீடியோ தோசை மிளகா பொடி, சாம்பார் பொடி. இப்போ சாம்பார் பொடிக்கு தேவையான சாமான்கள். எங்க ட்ரெடிஷ்னல் சாம்பார் பொடி இது. என்னோட பாட்டி, எங்களோட அம்மா அவெல்லாம் பண்ணினபடி நான் உங்களுக்கு இப்போ பண்ணி காமிக்கிறேன்.
மாமியார் பண்ணபடி இல்லை,
மாமியார் பண்ணபடி தான். 100 கிராம் மிளகா வத்தல் எடுத்துட்டு இருக்கேன். 200 கிராம் தனியா எடுத்துட்டு இருக்கேன். அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்புங்கிறது 125 ml, 8 table spoon. நான் வந்து வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். அப்படி உங்களுக்கு வேண்டாம்னாக்க 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சப்பொடி 1.5 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். மஞ்சப்பொடிக்கு பதிலாக வரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. இந்த வரலி மஞ்சள் எல்லா கடையிலையும் கிடைக்கிறது. இந்த குவான்டிட்டிக்கு ரெண்டே ரெண்டு வரலி மஞ்சள். வரலி மஞ்சளை சின்ன சின்ன பீஸா உடைச்சுக்கோங்க. பெரிய மஞ்சளா மிக்சியில போட்டேன்னா பிளேடு போயிடும். இந்த சாமான்லாம் கடாயில வறுத்துக்கும் போது இந்த மஞ்சள் துண்டுகளையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இந்த சைஸு ஒரு வரலி மஞ்சள் 3/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடிக்கு சமம். இது மிக்சியில அரைச்சுக்கிறதுனால நான் இன்னைக்கு வந்து மஞ்சள் பொடி எடுத்துட்டு இருக்கேன். நீங்க மிஷின்ல அரைச்சுக்கிறதா இருந்தா இந்த மஞ்சளே யூஸ் பண்ணுங்க. மிளகா வத்தல்ல காம்பெல்லாம் எடுத்துருங்க.
100 கிராம் மிளகா வத்தல் இந்த சைஸுக்கு 110 மிளகா வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மிளகா வத்தல் கிட்டத்தட்ட 1 கிராம் வருது, மனசில் வச்சுக்கோங்க. சாம்பார் பொடி ஆரம்பம்.
எல்லா சாமானியும் கை பொறுக்கிற சூடுக்கு வறுத்துக்கோங்க. மாய்ச்சர் போகணும். அதோட இல்லாம நீங்க வறுத்துனால்தான் நிறைய நாளைக்கு நிற்கும். ஈரப்பதம் வந்துனாக்கா பங்கஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் மொர மொரன்னு இருந்தாதான் மிக்சிலையும் அரைக்க முடியும். இதுக்கு ஒன்றும் ஆயில் கீல் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ட்ரையா தான் வறுத்துக்க போறேன்.
கை பொறுக்கிற சூடு ட்ரை ஆக ஆக முட முடன்னு வறுக்கத்தையே சத்தம் வரும். அதான் கணக்கு.
கேஸை மீடியம்ல வச்சுக்கோங்க. இந்த குவான்டிட்டிக்கு ஒரு 2 மினிட்ஸ் ஆகும்.
வாசனை வரும், நெடி அடிக்கும்.
கை பொறுக்கிற சூடு வந்துடுத்து, மொட மொடன்னு ஆயிடுத்து. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 1 மினிட்டுக்குள்ளேயே சூடு வந்துடும். Case medium. கை பொறுக்கிற சூடு வரட்டும், செவக்க வேண்டாம். மாய்ச்சர் போகணும், அவ்வளோதான். சூடு வந்துடுச்சு, கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்.
மிளகா வத்தல் அங்கே இருக்குது, வறுத்த பருப்பெல்லாம் இங்கே இருக்குது.
அடுத்தது வந்து வெந்தயம், மிளகு. இதுவும் கை பொறுக்கிற சூடு தான். சூடு வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். மஞ்சப்பொடி, அவ்வளோதான். கொத்தமல்லி வேற 200 கிராம் இருக்கு. எவ்வளவு கப்புன்னு உங்களுக்கு மெஷர்மெண்ட்ல சொல்றேன். இது ஸ்டாண்டர்ட் கப்பு 250 ml. 2 cup, கிட்டத்தட்ட 3 கப்பு இருக்கு.
3 கப்பு கொத்தமல்லி வரேன்னா கிட்டத்தட்ட 200 கிராம்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க.
செவக்க விட்டுறாதீங்கோ, கை பொறுக்கிற சூடு தான். நான் கேஸை எப்போதும் மீடியம்ல தான் வச்சுட்டு இருக்கேன். மிளகா வத்தல் 100 கிராம்னாக்க மல்லி வந்து 200 கிராம். 1:2. இதுல ஜீரகம் வேணா போட்டுக்கலாம். சில பேர் கருவேப்பிலை போட்டுப்பா. கலர் மாறாம வறுத்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்துடுத்து கேஸை ஆஃப் பண்ணிடணும். மிளகாத்தலையும் போட்டுன்றேன். நிறைய குவான்டிட்டி இருக்கு, 2 இட அரைச்சிக்கிறேன். சாம்பார் பொடி வந்து நல்லா ஸ்மூத்தா அரைச்சிக்கோங்க. ரசப்பொடி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கலாம்.
மில்லில் கொடுத்த அரைச்செல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக, சூப்பர் ஸ்மூத்தாக வரும்.
அப்படி ரொம்ப உங்களுக்கு குறை குறைன்றதுன்னா ஒரு வாட்டி சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு திருப்பி அந்த கப்பிய மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ சலிச்சுக்கிறேன்.
மேலே கையால் திளாவி திளாவி சொல்லிங்கோ, கிடு கிடுன்னு இறங்கிடும்.
கப்பி இங்கே கொட்டிக்கிறேன். 100 வாட்டி அரைச்சேனாக்கா சரியா போயிடும். வாசனை தூக்குறது. இந்த கப்பியை திருப்பி மிக்சியில போட்டு அரைச்சிண்டு சலிச்சுக்கோங்க. கப்பி அரைச்சுன்னு வந்துட்டேன். இப்போ சலிக்கிறேன். இந்த மாதிரி 2 வாட்டி பண்ணுங்க. கப்பி ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிடும். பாருங்கோ, கப்பி ரொம்ப குறைஞ்சு போயிடுத்து. 2 டேபிள் ஸ்பூன் தான் இருக்கு.
அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி விட்ட சாம்பாரோ கறியோ பண்ணுறது அதில் சேர்த்து விட்ருங்க.
1 hour cool ஆகட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆறினதுக்கு அப்புறம் ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு 4 மாசம் 5 மாசம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒண்ணுமே ஆகாது, வாசனையும் போகாது. நல்லா கலந்து விட்டுருங்கோ. வாசனை சூப்பரா இருக்கு. இப்ப 4 பேருக்கு சாம்பார் வைக்கணும்னாக்க சாம்பார் பொடிய 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம்.
அப்படியே கலர் வந்து சூப்பரா வந்திருக்கு. ஏர்டைட் ஜாடியில போட்டு வச்சுக்கிறேன். நல்லா அமுக்கி வைங்கோ. அமுக்கி வச்சிருந்தேன்னா ரொம்ப நாளைக்கு நிற்கும். எங்க மாமியார்லாம் இப்படிதான் பண்ணுவா. சாம்பார் பொடி ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. அப்படி குவான்டிட்டி நிறைய பண்ணினேன்னாக்க கொஞ்சோண்டு கிச்சன்ல வச்சுட்டு பாக்கிய ஜிப்லாக் பேக்ல போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கோங்க. அது இன்னும் நிறைய நாள் வச்சுக்கலாம். Thank you, bye, Jai Hind.